ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்காக இந்த அப்பன் முருகன் தாலி கொண்டு வந்து உள்ளேன். மஞ்சள் குங்குமத்தோடு இந்த வாழ்க்கையை நிறைவாக நீ பெற்றுக்கொள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னிடம் வர இப்பொழுது காத்து கொண்டு இருக்கின்றார். கவலையும் கண்ணீருமாய் உன் வாழ்வை கடந்து கொண்டு இருக்கின்றாய். அவை அனைத்துமே இப்பொழுது முழுவதுமாக உனக்கு மாறும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை உன்னை திருமணம் முடிக்க வந்து கொண்டே இருக்கின்றார். அதனால் தாலியை நான் உனக்காக கொண்டு வந்து உள்ளேன் தங்கமே. மஞ்சள் குங்குமத்தோடு இந்த நன்னாளில் அதை நீ பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சீராக அமைக்க வேண்டும். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்கும் என்று நீ ஒரு நாளும் நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும் தங்கமே. கண்ணில் கண்டதெல்லாம் தனக்குத்தான் என தேடி தேடி சேர்த்தும் தேரேறி நால்வர் சுமக்க ஊரோரும் போய் சேர்ந்தால் ஆறடித்தான் சொந்தம். அதுவும் அடுத்தவன் வரும் வரைதான் தங்கமே. உன் மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும் தங்கமே. எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முன் முருகா நீ என்னுள் நீ உன்னை அறிவாய் தங்கமே. நீ துவண்டு போகும் நேரத்தில் யாரும் துணை இல்லை என கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். நான் உனக்கு காலம் கடிந்து சிலவற்றை கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன். உன் சிக்கலான காலம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கையை உன் துணையுடன் இப்போது நீ வாழப்போகின்றாய். அதனால்தான் இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் உனக்காக நான் கொண்டு வந்து இருக்கின்றேன். இதை மறக்காமல் பெற்றுக்கொள் தங்கமே. உன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து நீ நலமாக வாழ்வாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை வாழப்போகின்றாய். என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட்டதே இல்லை.
ஆறு முகத்தை வணங்குவோருக்கு வாழ்வில் என்றென்றும் ஏறுமுகம் மட்டும்தான் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். அதற்கான அறிகுறிதான் இந்த மஞ்சளும் குங்குமமும் தாலியும். அதை தவறாமல் பெற்றுக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.